தேடல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தேடிக்கொண்டு வந்த விடயம், நிந்தவூரில் யானை தாக்கி உயிரிழந்த குடும்பஸ்தரின் சடலம் உறவினர்களிடம் கையளிப்பு. வயல்வேலைக்கு சென்ற நிலையில் யானையினால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவரின் சடலம் மரண விசாரணையின் பின்னர் உறவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆமிவட்டை வயல் பிரதேசத்தில் நேற்று புதன்கிழமை 28ஆம் திகதி இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மரண விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் நிந்தவூர் 2 இரண்டாம் குறுக்கு தெரு பிரிவைச் சேர்ந்த 62 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானின் கட்டளையின் பிரகாரம் பிரதேச மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹிர் சம்பவ இடத்திற்கு சென்று மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உறவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சம்மாந்துறை பிரதேசத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி பலர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது வயல் அறுவடை காலம் என்பதால் யானை நடமாட்டமும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கடந்த 20ஆம் தேதி மாலை மணல் அகழ்வு வேலைக்கு சென்ற நிலையில் யானையினால் தாக்கப்பட்டு சம்பவ இடத்தில் நிந்தவூர் 21ஆம் பிரிவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 55 வயதுடைய குடும்பஸ்தர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு தேடல் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.